Hello viewers, welcome to serial neram. இப்போ 298 எபிசோடில் Part:2 தான் பார்க்க போகிறோம். போன சீரியல் எது முடிஞ்சு அப்படின்னா, டைனிங் ஹாலில் வந்து அந்த bargavi கோவப்பட்டு karikalanஐ பிடிச்சி கத்துறா, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே உடனே ஜனனி சொல்கிறாங்க, ஏய் bargavi என்னம்மா இந்த மாதிரி கோவப்படுற, இந்த மாதிரிலாம் கோவப்படக்கூடாது, karikalanஏ ஒரு பைத்தியம், அவன் பேசுகிறதுக்கெல்லாம் நீ பதில் பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது, அவன் பேசுகிற அவன் பாட்டு பேசிகிட்டே இருப்பான், நான் அவன் வாங்கி வந்து தவளை வாங்கி நிற்கவே நிற்காது, பேசிக்கிட்டே இருப்பான், நீ பேசாமல் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சோடனே எல்லா பேரும் மேலே போயிட்டாங்க. மேலே போயிட்டு அப்படியே ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தர் மூஞ்சியை பார்த்துட்ருக்காங்க. அப்படியே நந்தினி எல்லாத்தையும் பார்த்துட்டு, என்ன இங்கே ஸ்வீட்டு காரெல்லாம் வச்சுருக்குது, அப்புறம் ஏன் எல்லாம் எதையுமே சாப்பிடாம வெளியில் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க, நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு எவ்வளோ பண்ணி வச்சுருக்கோம், இது எதுவுமே சாப்பிட மாட்டேறீங்களே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லைக்கா இருக்கடா தர்ஷனை கேட்டோன்னே, இல்லை சித்தி எனக்கு வேணாம் நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன். சக்தியை கேட்டோன்னே, இல்லை அண்ணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. என்ன எல்லா பேரும் வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சரி உடனே நந்தினியை எடுத்து சாப்பிட்டு பார்க்குற காராச்சி ஏதோ ஒன்று எடுத்து சாப்பிடும்போது ஏதோ ஒரு டேஸ்ட்டு குறையுது, என்ன ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ பண்ணது நல்லாவே இல்லை போல், புட்டுக்குச்சு போலையே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. என்னம்மா தெரிஞ்சிச்சு எல்லாமே அப்படின்னு சொல்லி ரேணுகா ஒரு நக்கலாக கேள்வி வைக்கிறான். என்னக்கா நக்கல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா பண்ணலாம் சொல்லி நக்கல் பண்ணுறீங்களா? இல்லைப்பா நீ நல்லா தான் பண்ணியிருக்க, பட் இருந்தாலும் பொம்பளை வாழ்க்கை மாதிரி தானே எல்லாம், அது முதல்ல ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஆமாக்கா நேற்றெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் ரேணுகா சொல்கிறாங்க, நேற்றெல்லாம் சுட சுட சாப்பிடும்போது நல்லா தான் இருந்திருக்கு, இப்போ ஆறி போனோன்னே சவுக்கு சவுக்குன்னு போயிடுச்சு, அதனால தான் பிடிக்கல, ஸ்வீட்டும் அந்த மாதிரி தான், காரமும் அந்த மாதிரி தான், நம்ம பொம்பளை வாழ்க்கையும் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னோடனே bargavi பார்த்து அப்படியே ஒரு கோவத்தோட பார்த்துட்டே இருக்கா. அப்படியே உடனே நந்தினி bargavi பார்த்துட்டு, ஏக்கா ரேணுகாவை பார்த்து, ஏக்கா இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, bargavi அந்த மாதிரி பொம்பளை வாழ்க்கை அந்த மாதிரி ஆடிச்சு அந்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னோடனே bargavi கோவப்படுறா, ஒரு மாதிரியாக மனசு இருக்கும், அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே இல்லைப்பா நான் சும்மா காமெடிக்காக தான் சொன்னேன், நீ தப்பாக எடுத்துக்கிறாத அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய சொல்லி சமாளிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே பார்த்தா இது நந்தினியோடைய அம்மாவும் ரேணுகாவுடைய அம்மாவும் கீழே வந்துட்டாங்க. வந்தோடனே உள்ளே வந்தோடனே என்ன கீழே வாங்க வாங்கன்னு சொல்லி karikalan கூப்பிட்றாப்புல. கூப்பிட்ட உடனே என்ன karikalan யாரையோ கூப்பிட்றியா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடைசியில் darshan எழுந்துச்சி போய் பார்க்குறான். பார்த்தா நந்தினியோடைய அம்மாவும் ரேணுகாவுடைய அம்மாவும். இவங்களும் உடனே கீழே போயிட்டு ஏம்மா இந்த மாதிரி வந்தீங்க அப்படி தானே கேட்டோடனே, ஏன்டி தீபாவளியில் நீங்கள் பண்ணலைன்னு சொன்னனால தான் நாங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம், சீர் செய்யாமல் இருந்தோம், இப்போ என்னடா திடீர்னு நீங்களாக போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தீங்க செஞ்சீங்க எதுவுமே சொல்லாமல், அப்புறம் சீர் செய்யணும்ல அதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ நீ ஏமா ட்ரெஸ் எடுத்துகிட்டு உனக்கு எப்படிமா தெரிஞ்சிச்சு, அது அந்த பிள்ளை bargavi புது பொண்ணு புது மாப்பிள்ளை இருக்காங்க, அவங்க எதுவும் சந்தோஷப்படணுன்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தோம், இதெல்லாம் சீரில் அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே அப்படியே bargavi மேலேருந்து அப்படியே ஒரு சோகத்தோட ஒரு பார்வை பார்க்குறாங்க. அந்த பொண்ணுடைய அப்பா இறந்து 30 நாள் கூட ஆகலை, சும்மா அந்த பொண்ணு மனசை தேத்துறதுக்காக தான் இந்த சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், நீங்கள் எதுக்குமா சீர் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஓ அதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகிட்டாங்க. உடனே மாப்பிள்ளைன்னு சொல்லி கதிரை கூப்பிட்றாங்க. உடனே கதிர் சொல்கிறாப்புல, இந்த மாதிரிலாம் மாப்பிள்ளை பிள்ளைலாம் சொல்லாதீங்க. ஏன் மாப்பிள்ளை என்னாச்சுன்னா, மறுபடியும் மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்க, பொண்ணை பெக்க சொன்னால் பொண்ணை பெக்காமல் பேயை பெற்று வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அப்படியே நந்தினி கோவப்படுறான். கோவப்பட்டானே அப்படியே மறுபடியும் மேலே bargaviயை காமிக்கிறாங்க. bargavi வந்து அந்த 30 நாள் ஆக கிடையாது அவங்க அப்பாவுக்குன்னு சொன்னோடனே அப்படியே சோகத்துலேயும் அப்படியே ஒரு டென்ஷனில் அப்படியே அமைதியாக டென்ஷன் கலந்த சோகத்தில் இருக்கிறா. அப்படியே அதோட தொடரும் சொல்லி போய்ட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் இதோட Part:2 முடிஞ்சுச்சு. இன்னும் அடுத்த எபிசோடில் என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்றத க்ளீனாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.